வணக்கம் மக்களை, மைவித்திரி வழக்கு விசாரணை எப்பொழுது முடியும்? மீண்டும் திறக்குமா கம்பெனி? எப்பொழுது திறக்கும்? பணம் கொடுக்க அனுமதியும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஆனந்த் அவர்கள் எப்பொழுது நம்மிடம் பேசுவார்கள் அப்படின்ற எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஒரு தகவல் என்ன அப்படின்னா, சக்தி ஆனந்த் அவர்கள் மீண்டும் நம்மிடையே பேசுறதுக்காக தயாராக இருக்கார். ஸோ இன்னும் ஓரிரு தினங்களுக்குள்ளே அவர் பேசுறதுக்கு ஸோ ஒரு சில கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் எப்போ முடியுது, எப்போ வந்து இந்த விசாரணையெல்லாம் முடிஞ்சு மீண்டும் எங்களோட பணம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே ஒரு ஆவலாக காத்துட்ருக்க நிலையில் ஸோ கோர்ட்டோட வழக்கு தற்போது தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பக்கம், அதாவது கம்பெனி பக்கம் சாதகமாக போயிட்டுருக்கு. ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக நிறையவே மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த வகையில் தான் தற்போது வந்து பார்த்திங்கன்னா எம்டி அவர்கள் பேசணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பேசுகிற மொதல் தகவல் என்னென்னா, உங்களோட பணம் இன்னும் ஓரிரு நாட்களில் கிடைக்கும் அந்த ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்காகத்தான் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசாமல் இருக்கார். ஸோ வழக்கு முடிந்தப்புறம் மக்களை சந்திக்கிறப்ப அவருக்கும் சரி மக்களும் சரி பெரிய நம்பிக்கையில் மீண்டும் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா முன்னதோட இப்போ ரொம்பவே நல்லாவே இயங்கும். ஏன்னா இப்போ கோர்ட்டு கேஸ் எல்லாமே முடிஞ்சு வந்துருச்சுன்னா அப்போ இந்த கம்பெனி மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ அதனால தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இன்னும் அதிகபட்சம் மூன்று தினங்களுக்குள்ளே பேசுவார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பணம் எல்லாரோட டேட்டாஸும் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கோர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தீர்ப்பு வந்து கொடுக்காத காரணம் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த தீர்ப்பு கொடுக்காததுக்கான மெயினான ரீசனே இந்த ப்ராடக்ட் செக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே சரியான நல்ல ப்ராடக்ட்டு தானா, ஸோ இதில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா உபயோகப்படாத ப்ரோ பொருட்கள் இருக்கா, அதாவது தடை செய்யப்பட்ட பொருட்கள் ஏதாவது போட்டிருக்காங்களா அப்படின்னு பல கோணங்களில் தேடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பொருட்களை மட்டும் நம்ம விற்க வந்து பார்த்திங்கன்னா தடை பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது தடைன்னு சொல்ல முடியாது, அது வந்து பார்த்திங்கன்னா த த தரம் இல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ஒரு பெரிய விஷயம் இது ஒன்றும் கிடையாது அப்படின்றதுனால எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற மக்களோட சூழ்நிலை பணம் கிடைத்தால் போதும், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக், அதாவது இன்னும் ஐந்தாம் தேதிக்கு மேலே நம்மளுக்கு எல்லாருக்கும் பணம் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவல் நம்மளுக்கு வரப்போகுது. ஸோ பயப்படவே தேவையில்ல. மீண்டும் வேறு ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ நீங்களும் நம்ம சேனலை பின்தொடருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், இந்த பணமானது எப்பொழுது வரும்னு. நிச்சயமாக பணம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் தேதிக்கு மேலே நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ அதிகபட்சம் பத்தாம் தேதிக்குள்ளே நம்மளுக்கு தெரிய வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட்டுக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.